அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நாம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சந்தோஷமான ஒரு நாள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு சந்தோஷமான முறையிலே அல்ஃப அல்ஃப மர்ரா அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் ஒரு பரக்கத்து பொருந்திய மாதத்தை உலக முஸ்லீம்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ரஜப் அல்ஹம்துலில்லாஹ், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரஜப் பெற பார்த்துட்டோம் என்ற செய்தி உங்களுக்கு கிடைச்ச உடனே பார்த்துட்டீங்கன்னு சொன்னால், வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் என்னென்ன செய்யறது, என்னென்ன அந்த நாளை நம்ம வந்து ஹயாத்தாக்குவது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமான வீடியோ பதிவு செய்து வைங்க, எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நபருக்கு ஹிதாயத் தந்தா நம்ம மூலியமாக அதுவே ஜன்னத்துக்கு காரணமாகும், சொர்க்கத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை நமக்கு தந்து விடுவான். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி உலல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் மிகப்பெரிய கிருபையான சந்தோஷமான முறையில் எல்லோரும் அல்லாஹுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சிரித்த முகத்தோடு சந்தோஷத்தோடு அல்லாஹ்வுக்கு நீங்கள் சொல்லுங்க. என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு வரக்கூடிய ரஜபு ஷாபான் ரமலான் அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தான். இதை விட வேற ஒரு சிறப்பு இல்லை. கடந்த காலத்திலே போயிருச்சு, வரக்கூடிய காலம் அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். இப்போ நமக்கு அமல் செய்யக்கூடிய ஒரு 30 90 நாள், 96 நோம்பு 96 நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய அந்த ரஜப் பிறை பார்த்த உடனேயே நம்ம அந்த நாளை ஹயாத்தா ஆக்கி சொல்லி வரக்கூடிய அந்த 3 மாசத்தினுடைய எல்லா வெகுமதிகளும் வாங்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஹைரான நாள், சந்தோஷமான நாள். அல்லாஹ்வுக்கு அல்ஃப அல்ஃப மர்ரா அல்ஹம்துலில்லாஹ்.
நீளமான ஆயுள் தந்து, ஆரோக்கியம் தந்து, பரக்கத்தான வாழ்க்கை தந்து, அடுத்த வருஷத்துக்குள்ள உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய ஏராளமான மக்கள் நியத்து வச்சவங்க எல்லாம் போயிட்டு வரக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் தரணும். கண்ணியமான வாழ்க்கை தரணும். ஏராளமான மக்கள் நோயினால பிடிக்கப்பட்டு ரொம்பவும் குடும்பத்திலே கஷ்டப்பட்டு கவலையோடு இருக்கக்கூடிய எல்லா குடும்பங்களுக்கும் அல்லாஹ் நீ ஷிஃபாவு கொடுற அல்லாஹ். புனிதமான துவா கபூலாக்கூடிய அந்த நாள் ரஜப முதலாவது நாள் ஷாஃபி இமாம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ் அவங்களுடனே நாளை மறுமையில் நம்ம எல்லாம் ஒன்று சேர்ப்பானாக. 5 இரவுகளில் முதலாவது இரவு அந்த ரஜபுடைய முதலாவது இரவு துவா கபூலாகும் என்று அவங்க மகான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மிகப்பெரிய இமாம். அப்ப அதனால குர்ஆன் இருக்குதா, ஹதீஸ் இருக்குதா, முன்னோர் செஞ்சாங்களா, ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களா, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம முன்னோர்கள் இமாம் பெருமக்கள் நமக்கு எதை சொன்னாங்களோ, ஏதோ செஞ்சுட்டு காட்டிட்டு போயிட்டாங்களோ அதைத்தான் நம்ம செய்கிறோம். புனிதமான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கப்பட்ட அருள், ரஹமத்து, பர்க்கத்து நம்ம எந்த அளவுக்கு செய்கிறோமோ அந்த அளவுக்கு கூடிய பர்க்கத்தை நாம் எல்லாம் இப்போ சந்தோஷமா இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய நம்முடைய கிருபையினால் நமக்கு முன்னால வாழ்ந்த நம்முடைய உற்றார் உறவினர் எவ்வளவு பேர் நம்மளை விட்டு போய்விட்டாங்க. அல்லாஹ் அவங்களுடைய கபரெல்லாம் சொர்க்க பூங்காவனமாக ஆக்கி தருவானாக. நம்ம அந்த சகோதரர்களை பெரியவருடைய தாய்மார்களே, நம்ம ரஜப முதல் பிறை பார்த்த உடனே அல்லாஹ் கபூல் ஆக்குவான். எல்லா நேரம் ஹயாத்தாக்கூடிய ஒரு சௌபாக்கிய தரணும். முதலாவது நம்ம கேட்கக்கூடிய துவா, அந்த பிறையை பார்த்த உடனே கேட்கக்கூடிய துவா நம்மளாம் மாசம் மாசம் நம்ம ஓதுறோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹும்ம ஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்புக அல்லாஹ் அஹ்லன் ஹிலால ருஷ்தன் வ கைர், ஹிலால ருஷ்தன் வ கைர். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்லாஹும்ம ஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி, அல்லாஹுவே ஒரு பரக்கத்தான ஒரு பிறையாக, ஒரு ஈமான் சலாமத்தான பிறையாக, அமைதியான ஒரு பிறையாக, பரக்கத்தான மாதமான பிறையாக எங்களுக்கு அல்லாஹ் நீ தந்து அருள்புரிவாயாக என்று நம்ம சொல்லக்கூடிய அந்த பிறையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்த உடனே ஓதக்கூடிய மாசம் மாசம் பிறையை பார்த்து ஓதக்கூடிய துவா முதலாவது நம்ம ஓதி விட வேண்டும். ஆமந்து பில்லாஹி அல்லதி ஹலக்கக், ஆமந்து பில்லாஹி அல்லதி ஹலக், அந்த பிறையை படைத்த ரப்பே உன்னை நாங்கள் ஈமான் கொள்கிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த துவாவை அழகான முறையிலே ஓதுவது. அழகான இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லித்தந்த அந்த முதலாவது பிறையை பார்த்த உடனே ஓதி அந்த மாசத்தை வரவேற்பது. வரவேற்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்றாவது அந்த துவாவை நம்ம ஓதிட வேண்டும். பிறையை பார்த்த உடனே தெரிஞ்ச உடனே பிறை பார்த்தாச்சு ஒன்று செய்தி ஜமாத் உலமாலேருந்து நம்ம காசி மூலமாக தெரியக்கூடிய தெரிஞ்ச உடனே இல்லை நம்ம பிறையை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல் பாக்கியம் கிடைச்சா பார்த்து விட்டு ஓதி ரெண்டாவது துவா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி தஹப பி ஜமாத் ஆஹிர் வ ஜா ஷஹ்ரு ரஜப். அல்லாஹுவே ஜமாதுல் ஆஹிர் என்கிற மாதம் விடைபெற்று பரக்கத்தான ரஜப் மாசம் எங்களுக்கு தந்தாயே, உனக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்யும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இமாம் பெருமக்கள் எழுதி வைத்த கிதாபுகளை குறிப்பிடுகின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ذهب பிஜமாதில் ஆஹிர் வஜாஅ பிஷஹ்ரி ரஜப். அல்லாஹுவே, ஜமாதுல் ஆஹிர் எங்களை விடைவிட்டு சென்று விட்டது. எல்லா அமலும் நீ கபூல் செய்து எல்லா பாவங்களையும் மன்னித்து அல்லாஹுவே எங்களுடைய துவாவெல்லாம் ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய பரக்கத்தான் ரஜப மாசத்தை எங்களுக்கு தந்தாயே, எல்லா புகழும் சர்வ சுதியும் உனக்கே அல்லாஹ். அந்த இரண்டாவது துவாவாக நம்ம ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்தது சூரத்து முல்க். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த சூரத்து முல்க் தினமும் நம்ம தினசரியாக இரவுல மகான் அவங்க இமாம் பெருமக்கள் ஓதுவாங்க. ஏன்னு சொன்னா அந்த மாதம் பூராவுமே ஒரு பரக்கத்துக்கு ஒரு ரஹ்மத்துக்கு 30 ஆயத்துகள் கொண்ட ஒரு சூரா சூரத்து முல்க். தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்னு சொல்லக்கூடிய 30 வசனத்தை கொண்ட சிறிய சூரா. அதை நம்ம வந்து அடுத்தபடியாக ஓதி அந்த பரக்கத்துக்கு பாதுகாப்பு காவலுக்கு அல்லாஹ் முன்னோர்களை ஓதக்கூடிய அந்த சூரத்து அந்த தபாரக சூரா ஓத வேண்டியது. அப்புறமா அந்த ரஜப் மாசத்துல ஓதக்கூடிய துவாவை ஓதுவது. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். நம்ம எல்லாம் அது கேட்ட உடனே ரமலானுடைய சந்தோஷம் அப்படியே நமக்கு கண்ணில் இருந்து அப்படியே அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உதிக்கும் பாருங்க. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், அதுக்கு நிகரே ஆகாதுங்க சகோதரர்களே. அதுக்கு நிகர் தாய்மார்களுக்கு கேட்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. எனவே அவங்க வந்து இந்த துவாவை அடிக்கடி நீங்கள் வந்து வீடியோ பார்த்து கேட்டு எழுதி வச்சு பாடம் பண்ணுங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹுவே, நீ எங்களுக்கு ரஜபிலே நீ பரக்கச் செய்வாயாக. எங்களுடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய மனை மக்களிலே, எங்களுடைய வேலை வாய்ப்புகளிலே, எங்களுடைய உடைகளே, எங்களுடைய உணவிலே, எங்களுடைய அனைத்து எங்களுடைய வாழ்க்கையிலேயும் நோய் நொடி இல்லாத பரக்கத்தான வாழ்க்கை தந்து எங்களுக்கு ரஜபிலே நீ எங்களுக்கு எல்லா நியமத்துகளையும் தந்து அருள்வாயா. அது மாதிரி ஷாபான் மாசத்திலேயும் அல்லாஹுவே எங்களுக்கு நீ பரக்கச் செய்வாயாக. ரமலானை அடையக்கூடிய பாக்கியம் தருவார். முன்னோர்கள் சொல்லுவாங்க, துவா கேட்டு கேட்டு நம்ம ஓதி இந்த முயற்சி செஞ்சாதான் அந்த நோ மாதம் வந்தாலே நமக்கு வந்து நோ மாதத்துடைய அமல் செய்வதற்கு நசீபு கிடைக்குங்கிறாங்க. நோன்பு வந்தால் பார்த்துக்கலாம், இப்போ நமக்கு டைம் இல்லை, don't worry சொல்லி அப்படி ரஜபையும் கடந்து ஷாபானும் கடந்து ரமலான் குடிக்கலாம்னு சொல்லி போனோம்னா நமக்கு அப்போதும் நமக்கு அந்த ஒரு செய்யக்கூடிய ஒரு ஈமான் அல்லா தஆலா கொடுக்க, அல்ஹம்துலில்லாஹ் கொடுக்கட்டும், அந்த ஒரு இது அந்த ஒரு ஈமான் வராது அப்படிங்கிறாங்க. ஒரு யக்கீனு, தக்குவா, ஒரு பேணுதல், அதை செய்யக்கூடிய சரியான ஒரு அமல் செய்யக்கூடிய ஒரு மனநிலை ஏற்படாது அப்படிங்கிறாங்க. இது அதனால தான் 2 மாதம் முன்னாடியே தயாராக ஆவதற்கு அந்த நோன்பு சரியான முறையிலே பிடித்து அந்த மாதத்தை அடைவதற்குண்டான ஒரு 2 மாதத்துக்கு முன்னே அட்வான்ஸாக நம்ம போகிறோம்னு சொன்னால் தான் அந்த 3 மாதமே நமக்கு சரி வர முறையில் நமக்கு அமல் செய்ய முடியும் என்று சொல்லி தான் துவாவை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் பொருள் தெரிஞ்சு அழகான முறையாக துவாவை நீங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்தது மற்ற எல்லா நாட்களிலும் ஓதக்கூடிய சில திக்கர்கள். திக்ரு எப்போதும் திக்ரு செஞ்சு கொண்டே இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயிருள்ள உள்ளங்களாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத் தரக்கூடிய அந்த திக்ரு என்று சொல்லக்கூடிய மகத்தான சிறப்புகள், ஏராளமான சிறப்பு, ஏராளமான திக்ருகள் இருக்கிறது. அப்போ அந்த திக்ருகள் நம்ம சொல்ல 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 அல்லாஹ்வுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து, அல்லாஹ்வுடைய காவல் எப்போதும் நம்ம இருந்து கொண்டே இருக்கும். அதனால இமாம் பெருமக்கள் ரஜப் மாதம் பிறந்த உடனே நம்ம இதெல்லாம் துவா ஃபஸ்ட்டு கேட்டோம், போகிற பார்த்த உடனே ஓதக்கூடிய துவாலாம் ஓதிட்டோம். நீ அடுத்து அந்த மாதம் பூராவுமே 30 நாள் ஓதக்கூடிய நம்ம பார்க்கக்கூடிய துவாக்கள் சில திக்ருகள் நம்ம பார்க்குறோம். முதலாவது திக்ரு சொல்கின்றார்கள் சுபஹானல் ஹய்யுல் கையூம். ஒரு 100 தடவை நம்ம வந்து என்ன செய்கிறோம், உதவி செஞ்சு அந்த தொழுகை நேரம் முடிச்சு ஏதோ நேரங்களில் சுப காலை மாலையில் சுபஹானல் ஹய்யுல் கையூம், சக்தி வாய்ந்த எப்போதும் நீடித்து வாழக்கூடிய ரப்பே நீதான் பரிசுத்தமானான் என்று சொல்லக்கூடிய அழகான ஒரு சக்தி வாய்ந்த திக்ர். சுபஹானல் ஹய்யுல் கையூம், சுபஹானல் ஹய்யுல் கையூம், சுபஹானல் ஹய்யுல் கையூம் என்று சொல்லக்கூடிய திக்ரை 100 தடவை நம்ம ஆரம்பத்திலிருந்து 30 நாளும் நம்ம 60 நாளும் எப்போதும் இந்த நோன்பு முடிகிற வரைக்கும் திக்ரை நம்ம சொல்ல பழக்கத்தை கொண்டு வர வேண்டும். அடுத்து ஏழாவது தடவையாக திக்ரு சொல்கின்றார்கள், அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வத்துப் அலைய. அல்லாஹுவே எங்களுக்கு ரஹ்மத் செய்வாயா, பரக்கத்தான மாசம் எங்களுக்கு ரஹ்மத் செய்வாயாக. வரஹம்னி அல்லாஹுவே, அல்லாஹ் மக்ஃபிர்லி எங்களை பாவங்களை மன்னித்து, வரஹம்னி எங்களுக்கு ரஹ்மத் செஞ்சு, வத்துபு அலைய எங்களை தௌபாக்களை கபூல் செய்வாயா, தௌபாக்களை நீ ஏற்றுக்கொள்வாயா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அந்த ரஜப் மாசத்தினுடைய எல்லா சிறப்புகளும் கொண்ட அந்த தௌபா செய்கிறது, இஸ்திக்ஃபார் ஓதுவது, இந்த துவா திக்ர் சொல்லக்கூடிய அனைத்து பாவங்களும் நம்முடைய தௌபாக்களும் ஒப்புக்கொள்வதற்கும் பாவங்களும் மன்னிப்பதற்கும் இந்த திக்ர் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த திக்கராக ஏழாவது திக்கராக நமக்கு சொல்லித் தருகின்றார். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி, அல்லாஹுவே எங்களுக்கு நீ மன்னிப்பு தந்து பாவங்களை மன்னித்து எங்களுக்கு இரக்கம் செய்து கிருபை செஞ்சு எங்களுடைய தௌபாக்களை நீ ஏற்றுக்கொள்வாயா. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வதுப் அலைய, அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வதுப் அலைய, அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வதுப் அலைய. நீங்க எல்லா நாளும் இந்த திக்கரை ஓதிட்டே இருக்கலாம்.
ரஜபு ஷாபா ரமலான் இல்லை, வாழ்நாளே திக்ர் ஓதிட்டீங்கன்னா உங்களை மாதிரி உள்ள சௌபாக்கியம் உள்ள மனிதர் இந்த உலகத்திலே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த திக்ர் நம்ம மேலே சொன்ன சுபான ஹய்யுல் கையூம் அல்லாஹ் மக்ஃபிர்லி வர்ஹம்னி வதுப் அலைய, இந்த மாதிரி திக்ரெல்லாம் நம்ம ஓதிட்டே தினசரி நம்ம அமல்ல கொண்டு வந்தோம்னு சொன்னால் உள்ளத்தை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி ஈமான் கொண்ட பிரகாசமான உள்ளங்களை நமக்கு தருவான். நிலாவை மாதிரி உள்ள ஈமான் பவர் நமக்கு அல்லாஹ் தஆலா ஒளிமயமாக்குவான். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அடுத்து எட்டாவதாக சொல்கின்றார்கள், துவா கபூலாக்கூடிய நாள். அந்த முதல் நாள் ரஜபுடைய முதல் நாள் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி போன்ற மகான்கள் எல்லாம் கிதாபை எழுதி வச்சுருக்காங்க. துவா கபூலாகக்கூடிய நாளில் ரஜபு நாள் பெற பார்த்தோன்னே நீங்கள் துவா கேட்டே இருங்க. உங்களுடைய எல்லா தேவைகளும் உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய வியாபாரங்களிலே, மனை மக்களிலே, உங்களுடைய ரமதானுக்கு நோன்பு வைக்கிற சக்திக்கு, ஆரோக்கியத்துக்கு, உங்களுக்கு எல்லா துவாக்களையும் அதிகமான துவா செஞ்சு கொண்டே இருங்க. அந்த முதல் நாளில் துவா கபூல் நிச்சயமாக கபூல் ஆகக்கூடிய நாள். அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஆமீன். ஏராளமான மக்கள் துவா செய்து சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். அதனால அந்த வீடியோவை நம்ம போடுறோம். ஏன்னு சொன்னால் உங்களுடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கு இறங்கி வருகின்றான். துவா கபூல். அந்த நேரத்தில் நம்ம வந்து கொஞ்சம் மெனக்கெட்டு வேலை வாய்ப்புகளில் துனியாவுடைய விஷயங்களை முன்ன பின் ஆக்கி அல்லாஹ்வை நம்ம நெருங்குவது, அல்லாஹ் நெருங்கக்கூடிய அந்த நேரம் நம்ம துவா கேட்கின்ற பொழுது அது சீக்கிரமாக நமக்கு ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு கிடைச்ச நழுவக்கூடாது. அந்த வாய்ப்பிலேயே ஏராளமான நபிமார்கள் சொர்க்கம் சென்றுட்டாங்க. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்பு அவங்க என்ன செஞ்சாங்க? சோதரசியமாக சாமர்த்தியமான முறையில் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க. அது மாதிரி நம்ம அந்த வாய்ப்பை நம்ம சாமர்த்தியமான முறை அந்த வாய்ப்பை நம்ம பெற்று அமல் செய்து அல்லாஹ்வை அடைந்து கொள்ளணும். பாவங்களை மன்னிப்பு தேடணும், நம்முடைய தேவைகளை நிறைவேறணும். சாமர்த்தியமான முறையிலே வாய்ப்புகளை கிடைத்து அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி சாமர்த்தியமான முறையில இபாதத் செய்து அந்த வரக்கூடிய ரஜபு ஷாபா ரமலானை நம்ம வந்து மிகப்பெரிய இம்மை மெருமை வெற்றி பெற வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அடுத்து சொல்கின்றார்கள் இஸ்திக்ஃபார். ஏன்னு சொன்னா ரஜபு சொன்னா தத்ஹீருல் பதன், உடம்பை சுத்தப்படுத்துவதாம். நம்முடைய கடந்த காலத்துடைய எல்லா சிறிய பெரிய பாவங்கள் அத்தனையுமே தத்ஹீர் பரிசுத்தப்படுத்துவது. அதுக்கு என்ன செய்யணும்? அது உள்ளத்தை சுத்தப்படுத்துவது இஸ்திக்ஃபார் தான். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீம். தௌபாவை சொல்லி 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 அல்லாஹ் இடத்துல நம்ம துவா கேட்டே இருப்பது 100 தடவை, டெய்லி 100 தடவை இஸ்திக்ஃபார். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கற்றுத்தந்த 100 இஸ்திக்ஃபார் டெய்லி. ரஜப் மாதம் வந்து விடுமையானா நம்ம எப்படியோ டெய்லி நம்ம எப்போதுமே வாழ்நாளில் நம்ம கடைபிடித்து இஸ்திக்ஃபார் ஓதணும். ஒன்பதாவது. பத்தாவது, நம்முடைய அந்த நாளில் இரவு ஹயாத்தாக்கி இவ்வளோ துவாக்களை ஓதி அல்லாஹ் நெருக்கத்தை பெற்றோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்ம வாழ்க்கையிலே அவன் பர்க்கத்தை தருகின்றான், ஈமான ஒழுமையமான ஈமான தர்றான், நம்முடைய பாவம் எல்லாம் மன்னிக்கிறான்.
அதாவது 10வது சிறப்பை சொல்கிறாங்க. அந்த நாளில் விழித்திருந்து நம்ம இந்த துவாவெல்லாம் சொன்ன மாதிரி அந்த துவாவெல்லாம் கேட்கக்கூடிய பாக்கியம் எவருக்கு கிடைத்ததோ, ஹயாத் ஆக்குறாங்களோ அவங்களுக்கு பரிபூர்ணமான அல்லாஹுடைய ஈமான், பர்க்கத், பாவம் மன்னிப்பு. இதை விட வேற என்ன வேணும்? வாழ்க்கையிலே பர்க்கத் தர்றான், பாவங்களை மன்னிக்கின்றான், ஈமான் அதிகப்படுத்த, அதுக்கு தான் நம்ம வந்து வாழ்கிறோம். அது நம்ம கிடைச்சி போகுது இந்த நாளில். ரஜபு முதலாவது நாளுடைய ஹயாத்தான ஒரு சிறப்பு, 10வது சிறப்பு. 11வது சிறப்பு, நம்மளுக்கு இறந்து போன எல்லோரும் கபராளிகள்லாம் அவங்களுக்கும் எந்த அமல் செய்ய முடியாது, இறந்து போயிட்டாங்க. நம்ம உசுரோடு இருக்கவங்களுக்கு தான் அமல். நம்ம தான் ஓத முடியும், நம்ம தான் தர்மம் செய்ய முடியும், நம்ம தான் யாசீன் ஓத முடியும், நம்ம தான் இஹ்லாஸ் சூரா ஓத முடியும். நமக்கு என்ன முடியுமோ யாசீன் ஓதி, இஹ்லாஸ் சூரா ஓதி, சலவாத்துகளை ஓதி எத்தி வைக்கிறது நம்மளுடைய கபராளிகளுக்கு. உஸ்தாதுமார் நம்மளுக்கு இல்முறை கற்றுத்தந்த உஸ்தாதுமார்கள் நம்மளை விட்டு சென்றுட்டாங்க. நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெற்றோர்கள், உற்றார்கள், நண்பர்கள், மஹல்லாவாசிகள், எத்தனை பேர்கள், ஆத நபி அலைஹிஸ்ஸலாம் எல்லா நபிமார்களும் சஹாபா பெருமக்களும் அனைவரும் இமாம் பெருமக்கள்லாம் கபரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அனைவருக்கும் குல் அஜ்மாயின் யாசீன் ஓதி அவங்களுக்காக வேண்டி துவா செய்வது. அந்த நாளில் சிறப்பான நாள் அவங்க எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. அப்போ நம்ம செய்கிற மாதிரி அவங்கள மறந்துடாம, அவங்க இல்லாமல் நாம் இல்லை, நம்ம முன்னோர்கள் இல்லாமல் நம்ம எதுவுமே இல்லை, அது எந்த இதுவும் டவுட் இல்லை. முன்னோர்கள்னால தான் நமக்கு இந்த அளவுக்கு நமக்கு இல்ம படித்து தந்தாங்க, நம்மளை வளர்த்துனாங்க, நமக்கு உதவி செஞ்சாங்க. அதன் மூலியமாக நம்ம தனிமையில் இப்போ நின்று நம்ம வந்து வீடியோ பார்த்து பேசிகிட்டு இருக்கிறோம். முன்னோர்களுடைய உஸ்தாதமாக இல்லாமல் நம்ம அந்த அளவுக்கு வளர்ந்துருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க சகோதரர்களே. அதனால நம்ம மறந்துடாம அவங்களுக்கு செய்ய வேண்டிய, கபராளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும். அதை அவங்க எதிர்பார்க்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம எல்லாம் அனைவரும் செய்வோம், ரஹமத்து பெறுவோம். அது 11வது சிறப்பாக சொல்கின்றார்கள். 12வது சிறப்பு என்னன்னா, அந்த முதலாவது ரஜப மாசத்தினுடைய பரக்கத்தினால மாரிபு தொழுகை, இஷா தொழுகை, ஃபஜ்ர் தொழுகை, அந்த 3 தொழுகையும் விடாம தொழுது அமல் செய்வது. எல்லா நாளும் தொழுகணும். ஆனா அந்த சிறப்பான நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி மக்கா மதீனா சிறப்பாக்கி வச்சிருக்கிறான். எல்லா பள்ளியும் அல்லாஹ்வுடைய பள்ளி தான். அந்த மக்காவில் அவ்வளோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஹ்மத்துல பொழி வைக்கிறான்னு சொன்னா 1 லட்சம் நன்மை கிடைக்குன்னு சொன்னா அது அவன் கொடுத்தது தான். நம்ம பள்ளியில வந்து 27 மடங்கு நன்மை கிடைக்குது ஜமாத்தா தொழுன்னு சொன்னா அதுவும் அவன் கொடுத்த நன்மை தான். ரமதான் மாசத்திலே அவ்வளோ சிறப்பு தரேன்னு சொன்னா அதுவும் அவன் சொல்லக்கூடிய செயல் தான். அதனால அந்த ரஜபு ஒண்ணுக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. அதனால நம்ம என்ன செய்யணும்? அந்த மாறி ஒரு நேரம் அந்த வேலையெல்லாம் விட்டுப்பட்டு வந்துடணும். வேலை செய்கிறவங்க, வெளியூர் போனவங்க எல்லாமே தயாராகிடணும். அந்த அந்த ரஜபு பிறந்தாச்சின்னு சொன்ன உடனே எல்லோரும் வந்து குளிச்சு நினச்சி நம்ம என்ன செய்யணும்? மாறி தொழுதுறோம், இமாஜா தொழுது முடிச்சோடனே நம்ம திக்ர் சொல்ல ஆரம்பிச்சிடணும், துவா கேட்டு ஆரம்பிச்சிடணும், இஷா தொழுதுடணும், இரவுல ஹயாத்தாக்கின்னு தஹஜ்ஜுத் தொழுதுடணும், ஃபஜ்ர் தொழுதணும். அந்த நாள் ஹயாத்தாக்கி சிறப்பாக்கணும்னு சொன்னா வரக்கூடிய ரஜபு ஷாபா ரமலான்ல அல்லாஹ் பரக்கத்தை தந்து ஈமானை தந்து பாவங்களை மன்னிக்கின்றான். இதுக்கு தான் இந்த வீடியோ. எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. ஒரு நபர் இந்த வீடியோ பார்த்து செஞ்சாங்கன்னு சொன்னா நமக்கு சொர்க்கம், அந்த நன்மை நமக்கு தான் கிடைக்கும். நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் கிடைக்கும். பார்த்துக்குங்க. அப்ப 12வது சொல்லிட்டோம். 13வது ஏராளமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய நோன்பு. முதலாவது நோன்பு வச்சா 3 வருஷத்துடைய பாவங்களை மன்னிக்கின்றான். ரெண்டாவது ரஜபுக்கு நோன்பு வச்சோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய 2 வருஷத்துடைய பாவங்களை மன்னிக்கின்றான். மூணாவது நாள் வச்சா 1 வருஷத்துடைய பாவங்களை மன்னிக்கின்றான். ஒரு நாள் நோன்பு வச்சா 30 நாளுடைய நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர்றான். அதாவது 27வது பிறையில 27வது மேராஜுடைய நாளை நோன்பு வச்சா 600 வருஷம் இபாதத் செய்த நன்மைகள் கிடைப்பதாக குறிப்பிடுகின்றார் கிதாபுகள்ல. ஏராளமான ஹதீஸுகள் வருகிறது. மொத்தமாக முன்னோர்கள் வந்து 96 நோன்பு வச்சிருவாங்க விடாம. இப்ப நம்மளாம் சாத்தியப்படாது, நம்மெல்லாம் சாத்தியப்படாது, கற்பனையும் கூட சுத்தி பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு முன்னோர்கள் இபாதத் செய்யக்கூடிய முன்னோர்கள் இமாம் பெருமக்கள் செய்திருக்காங்க. இந்த 3 மாசம் 90 நாள் 6 நோன்பு சேர்த்து 96 நோன்புகள் வச்சிருக்காங்க. இன்னும் முடியாதவங்க ஒரு நாள் விட்டு விட்டு நோன்பு வைப்பாங்க. இன்னும் முடியாதவங்க ரஜ மாசம் முதல்ல 2 3 வச்சுட்டு அப்புறம் ஐயாமுல் பீதுன்னு சொல்லக்கூடிய 14 15 16 வைப்பாங்க. திங்கள் வியாழன் வைப்பாங்க நோன்புக. சுன்னத்தா நோன்பு சொல்லி நியத்து வச்சு ரஜபுடைய சுன்னத்தா நோன்பு, நான் கல்லாவான நோன்பு நான் நியத்து வச்சு வைக்கணும்னு சொன்னால் கல்லாவான நோன்பு நன்மையும் கிடைக்கும், ரஜபுடைய சுன்னத்தா நோன்பு நன்மையும் கிடைக்கும். ஏராளமான நன்மைகள் இருக்கக்கூடிய அந்த நோன்புகளை நம்ம வந்து கண்டிப்பாக வைத்து நன்மைகளை பெறுவது 13வது சிறப்பு. 14வது சிறப்பு, அந்த இரவிலே எப்போதும் ஒதுவோடு இருப்பது மிகப்பெரிய நன்மை. அது தெரிஞ்சுக்குங்க. மொத்தமா ஒதுவோடையே இருக்கிறது நபிமார்களுடைய தன்மை, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு, இபாதத் செய்த நன்மை அல்லாஹ் எழுதிட்டு இருக்கிறான். நம்ம சும்மா ஒது மட்டும் செஞ்சுட்டு இருந்தா போதும். நண்பர்களே, சகோதரர்களே, நம்ம இபாதத் செய்திருக்கக்கூடிய கூலி அல்லாஹ் எழுதிட்டே இருப்பான். நம்ம ஒது ஒன்று இருந்துட்டு நம்ம சாப்பிட ஒது முறிஞ்சிருச்சுன்னா சீக்கிரமாக ஒது பண்ணிட்டு உட்காந்துக்கிறது. அது இந்த பனி காலத்துல நம்ம தண்ணி பக்கமே போகிறதுக்கு யோசிக்கிறோம். அப்படியும் அல்லாவுக்காக வேண்டி அந்த பணியை பொறுப்படாம நம்ம ஒது செஞ்சு அல்லாவுடைய ரஹ்மத்துக்கு கிடைக்கணும்னு சொன்னால் அது அவ்வளோ பெரிய சிறப்பு. அதனால குறிப்பாக ரஜபுடைய 1வது நாளில் இரவு படுக்கின்ற பொழுது நம்மளாம் ஒதுவோட அந்த இஹ்லாஸ் சூரா, இஸ்திக்ஃபார் எல்லாம் ஓதி நம்ம படுத்தோம்னு சொன்னால் அந்த இரவு ஹயாத்தான நன்மை அல்லாஹ் தஆலா எழுதுகின்றான். ஒதுவோட இருக்கக்கூடிய, ஒதுவோட தூங்குவதற்கு, ஒதுக்கப்புறம் ஒது முடிஞ்சிச்சுன்னா அது நம்ம வந்து பார்க்க வேண்டியதில்லை. நம்ம படுக்கும்போது ஒதுவோட படுக்கணும்.
அப்புறம் இஹ்லாஸ் சூறாவை அதிகமான அல்லாஹுக்கு பிடிச்ச சூரா சூரத் இஹ்லாஸ். குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே நீங்க அல்லாஹ் ஒருவன் சொல்லுங்க. குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத், அல்லாஹ் தேவையற்றவன், லம் இலது வலம், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகர் வலம் யகுல்ல குஃபுர் நிகரும் இல்லை. தௌஹீது சூரா, அல்லாஹுடைய ஏகத்துவத்தை குறிக்கூடிய சூரா, அல்லாஹுக்கு பிடித்தமான சூரா, அல்லாஹுடைய தன்மையை விளங்கி அல்லாஹுக்காகவேண்டியே அது பிடித்தமான அதிகமான சூரா ஓதி அவ்வளோ நன்மை தரக்கூடிய இஹ்லாஸ் சூறாவை அதிகப்படுத்தி ஓதிக்கொண்டே இருப்பது, ஆயத்து குர்சி ஓதிக்கொண்டே இருப்பது, சூரா யாசின் ஓதுவது, தபாருக்கு ஓதுவது, இப்படி ஏராளமான சிறப்புகள் நம்ம எல்லாம் இந்த வீடியோவில் பார்த்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லீம்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுவே ரஜப பிறை ஆர்த்துடனே எங்களுக்கெல்லாம் இதையெல்லாம் திக்ரு செய்து அந்த ரஜபு ஷாபா ரமலான் அடையக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் உலகம் 200 கோடி மக்களுக்கும் நீ தௌஃபீக்கு செய்கிறார். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக, எங்களுடைய தௌபாக்களாக கபூல் செய்வாயாக, எங்களுக்கு ரஜபு ஷாபானை பர்க்கச் செய்வாயாக, ரமலானை யா அல்லாஹ் பரிபூர்ணமான முறையிலே ஆரோக்கியம் பெற்று யாருக்கும் எந்த அபகடம் இல்லாமல் நோய் இல்லாமல் அழகான முறையிலே யா அல்லாஹ் ப்ரெஷர் சுகர் அட்டாக் எதுவுமே இல்லாமல் அழகான முறையிலே 30 நோன்பு வைத்து எழுத்து கதிராகக்கூடிய அடையும் பாக்கி தந்து அல்லாஹுவே நோம்பாளி உணவுகளை கொடுத்து நோன்புல திக்ரு செய்து தராவிய தொழுது குரானை ஓதி திலாவத்து நான் தான தர்மம் செஞ்சு எல்லா சௌபாக்கியங்களும் அடைந்து ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடிய நல்ல சிறப்பான வாழ்க்கை அல்லாஹுவே தந்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.